சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து செயல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய சரயோக பயிற்சிய செய்முறையா காணொலியா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். நாளை முப்பத்தி ஏழாவது நாள் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வளர்பிறை வியாழன். இந்த வளர்பிறை வியாழன்ல அதிகாலை நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள, காலை எட்டு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள, நண்பகல் பன்னிரெண்டு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள இந்த நேரத்துல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சந்திரநாடி சுத்தி பயிற்சி செய்யணும். காலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள, காலை பத்து மணியிலிருந்து பனிரெண்டு மணிக்குள்ள, நண்பகல் ரெண்டு மணியிலிருந்து நாலு மணிக்குள்ள இந்த நேரத்துல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை அமைந்தால் சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். இதுதான் வியாழக்கிழமை, அதாவது வளர்பிறை வியாழக்கிழமை நீங்கள் பயிற்சி செய்ய வேண்டிய விதிமுறை. இந்த சரயோக பயிற்சியில முதல் பயிற்சி பிரணவ மந்திர தியானம். மேரு தண்ட முத்ரால உட்கார்ந்துக்கங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மணிப்பூரகம்.
சகசிராரம். எம் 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 மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். இப்ப இரண்டாவது பயிற்சி பவன முக்தாசனம், மூக்கடைப்பை நீக்கக்கூடியது. ஒரு துண்டை எடுத்து ரெண்டு எட்ஜையும் பிடிச்சு கையை மடக்காம பின்னால கொண்டு வரணும், முன்னால கொண்டு வரணும். பத்து முறை இந்த பவன முக்தாசனத்தை செய்யும் போது மூக்கடைப்பு இருந்தா நீங்கிரும். மூன்றாவது பயிற்சி கபாலபதி, ஏழு முறை சூரிய நாடி, சந்திர நாடி, சுழுமுனை நாடியில. அடுத்த பயிற்சி பஸ்திரிகா, ஏழு முறை சூரிய நாடி, சந்திர நாடி, சுழுமுனை நாடியில.
இப்ப நாளை வளர்பிறை வியாழன் முப்பத்தி ஏழாவது நாள் பயிற்சி. நீங்க ஆக்ஞா ஆதாரத்தை மனதில் தியானிச்சு இந்த பயிற்சியை மேற்கொள்ளணும். நீங்க இன்னைக்கு தான் முத முதல்ல பயிற்சியை தொடங்குறீங்கன்னா முதல் ஏழு நாட்களுக்கு மூலாதாரத்தை மனதில் தியானிச்சு பயிற்சி செய்யணும். அதே மாதிரி ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் ஏழு நாட்கள் அப்படிங்கிற விதிமுறையில நீங்க பயிற்சியை தொடர்ந்து செய்யணும். இப்ப என்னோட இணைந்து பயிற்சி செய்யறவங்களுக்கெல்லாம் இது முப்பத்தி ஏழாவது நாள். நீங்க ஆக்ஞா ஆதாரத்தை மனதில் தியானிச்சு பயிற்சியை தொடங்கணும். நாளைக்கு வளர்பிறை வியாழன் அப்படிங்கிறதுனால அதிகாலை நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள செய்யக்கூடிய பயிற்சி சந்திர நாடி சுத்தி பயிற்சி. வாசி தண்டத்தை எடுத்து வலது அக்குள்ள வச்சுக்கிறோம். வலது கை கண்டிப்பா கீழே தான் இருக்கணும். ஆதி முத்திரை பிடிச்சிருக்கணும். இடது கையோட நாலாவது விரலால வலது மூக்க முடிக்கணும். நான் ஹம்முன்னு சொல்றப்ப இடது பக்கமே மூச்சை உள்ள இழுக்கணும். நான் சோ சொல்றப்ப இடது பக்கமே மூச்சை வெளியில விடணும். கால் விரல்கள் ஹம் சோ. பாதங்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் சோ. முழங்கால்கள் ஹம் சோ. தொடை பகுதிகள் ஹம் சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹம் சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹம் சோ. கீழ்முதுகு பகுதிகள் ஹம் சோ.
இடுப்பு பகுதிகள் ஹம் சோ. வயிற்று பகுதிகள் ஹம் சோ. மேல்முதுகு பகுதிகள் ஹம் சோ. மார்பு பகுதிகள் ஹம் சோ. கை விரல்கள் ஹம் சோ. உள்ளங்கைகள் ஹம் சோ. மணிக்கட்டுகள் ஹம் சோ. கீழ்கைகள் ஹம் சோ. முழங்கைகள் ஹம் சோ. மேல் கைகள் ஹம் சோ. தோள்பட்டைகள் ஹம் சோ. கழுத்து பகுதிகள் ஹம் சோ. வாய்ப்பகுதிகள் ஹம் சோ. மூக்கு பகுதிகள் ஹம். சோ. காதுகள் ஹம். சோ. கண்கள் ஹம். சோ. நெற்றி பகுதிகள் ஹம். சோ. தலைப்பகுதிகள் ஹம். சோ. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். சரயோக பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் மேருதண்ட முத்ரால உட்கார்ந்து கண்ணை மூடி அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் முன்னோர் வழிபாட்டு தியானம் செய்யணும். இந்த முன்னோர் வழிபாட்டு தியானம்ங்கிறது ரொம்ப எளிமையான முறை தான். மேருதண்ட முத்ரால உட்கார்ந்து உங்க முன்னோர்களுடைய பேரெல்லாம் மனசுல சொல்லிட்டு அவங்கள்ட்ட உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேட்கலாம். ஆரோக்கியம், அறிவு, நிரந்தர தொழில், தேவையான அளவு பொருளாதாரம், அதே மாதிரி திருமணம் நடைபெறலைன்னா திருமணம் நடைபெற வேண்டும், குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் வேண்டும். இதுல எது உங்களுக்கு வேணுமோ அதை உங்க முன்னோர்கிட்ட கேட்கலாம். நீங்க இந்த பிரணவ மந்திர தியானத்தையும் இந்த சரயோக பயிற்சியும் செஞ்சு முடிச்ச உடனே முன்னோர்களுடைய ஆன்மா எல்லாம் சூட்சுமமா இந்த இடத்தை நாடி வந்திருக்கும். இப்ப அந்த ஆன்மா நீங்க ஏதாவது கேட்க மாட்டீங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும். நீங்க இப்ப மனமுருகி அந்த ஆன்மாட்ட முறையிடும் போது அந்த ஆன்மாக்கள் பரிபூர்ணமா ஆசீர்வதிச்சு உங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுக்கும். தன்னால கொடுக்க முடியலனாலும் யாரால கொடுக்க முடியுமோ அவங்கள உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சு உங்க தேவையெல்லாம் பூர்த்தி செய்யும். இன்னும் சொல்ல போனா சமுதாயம் சொல்றாங்க இல்லையா, முன்னோர் சாபம் பித்ரு சாபம், அது எல்லாமே நீங்கும். உண்மையை சொல்லணும்னா முன்னோர் சபிக்க மாட்டாங்க, பித்ரு சபிக்க மாட்டாங்க. அவங்க நீங்க கூப்பிடலையேன்னு கொஞ்சம் வருத்தப்படுவாங்க. இப்ப நீங்க கூப்பிட போறீங்க, அப்ப அவங்க வருத்தப்பட மாட்டாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டு என் பேரன், என் பையன், என் பொண்ணு, என் பேத்தி கேட்டுட்டா நான் அவளுக்கு தேவையானதெல்லாம் கொடுக்க போறேன் அப்படின்னு தேவையானதெல்லாம் கொடுப்பாங்க. இப்ப நீங்க உங்க முன்னோர்களுடைய பேரை மனதுல நினைச்சு தேவையானதெல்லாம் கேளுங்க.
நிச்சயம் உங்க முன்னோர்கள்ட்ட உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேட்டிருப்பீங்கிற நம்பிக்கையோட இந்த முப்பத்தி ஏழாவது நாள் சரயோக பயிற்சியை நிறைவு செய்து கொள்கிறேன். மேலும் இந்த பயிற்சி முறையை தினமும் அதிகாலை நாலு மணியிலிருந்து நாலு நாற்பத்தஞ்சு வரைக்கும் நேரடியா Google Meet app மூலமாகவும் கத்துத்தரேன். அதற்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதுல நீங்க போய் அந்த லிங்கை கிளிக் பண்ணி என்னோட இணைந்து நாளை காலையும் பயிற்சி செய்யலாம். மேலும் நமது Real Simple Yoga Foundation சார்பாக மெம்பர்ஷிப் பிளான் அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதுக்கு நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அருகில் இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலேயே ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அதை பிரஸ் பண்ணீங்கன்னா அந்த மெம்பர்ஷிப்கான ப்ரொசீஜர் இருக்கும். அதை நீங்க பூர்த்தி செஞ்சுட்டு மெம்பராக இணைந்து கொள்ளலாம். மெம்பராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது நான்காவது ஞாயிற்றுக்கிழமை என்று உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகளை கட்டணம் இல்லாமல் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிக உறுப்பினர்கள் நம் மையத்தில் அங்கத்தினராக இணைந்து நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம் மற்றும் முறையான உணவு முறை பயிற்சிகளை மேற்கொண்டு உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியம் ஆகியவற்றை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மற்றும் நமது பயிற்சி மையத்தின் சார்பாக ஆண் பெண் இருபாலர்களுக்கும் தனித்தனியாக நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் யோகா பயிற்சிகள் கற்றுத்தரப்படும்.
மற்றும் நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்யுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷம்.